கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான் பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணையே கலந்து எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான் வல்லான் எம்பெருமா எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றா ஒன்றாகி நின்றான் உவந்து எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான் பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான் உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான் வள்ள நடரா என் மகிழ்ந்து சித்தியலாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியன் நின் நிறைகின்றான் சத்தியம் இது அந்த உலகி அரியோ நீ விரலாம் சந்தோடமா இருமின் சார்ந்து ஐயா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே என் மகனே என்றெய்துகின்றா ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார் கொண்டு உலகத்தி செப்பமுடன் போனோ சேந்து அப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றான் தொப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானேதான் தானான் உடையான் உளத்தே உவந்து தானே வந்தின் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான் தானே எனக்கு தருகின்றான் தானே நானாக புரிந்தான் என் அப்பன் கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் திறவு கோலும் கொடுத்தான் குணம் கொடுத்தான் காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான் நிலையும் கொடுத்தான் நிறைந்து மாயை விளையும் தவிர்ந்தனவே செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் முந்தோங்கியது தேந்து வஞ்சவினை எல்லாம் அடிந்தனவன் மாயை இருள் என விட்டே அகன்றனவான் எஞ்சலிலா இன்பமெல்லாம் எந்தனையே எய்தி நிறைந்தனவா திரோதை அகன்றான் என்னை விரும்பி அம்மை அருட்சி அடைந்த நளே இம்மயிலே மாமாயை நீங்கினள் பொன் வண்ண வடிவுற்றது என்றும் சாமாரிலை எனக்கு தா நானே தவம் புரிந்தே நானிலத்தே அம்பலவன் தானே வந்து என்னை தடுத்தாண்டா பூனே புகுந்தான் என் உள்ளம் புகுந்தான் உயிரில் புகுந்தான் கருணை புரிந்து ஒன்றே சிவம் என்று உணர்ந்தே உணர்ந்தாங்கு நின்றே நே ஞான நிலை பெற்றேன் நன்றே நீ சித்தியலாம் பெற்றே திரு அம்பலத்தாடி பத்தியலாம் பெற்ற பலன் தூக்கம் கெடுத்தான் சுகம் கொடுத்தா என்னுளத்தே ஏக்கம் தவிர்த்தா இருள்ளறுத்தான் ஆக்கமிக தந்தான் என்கின்ற தந்தையே என்றழைக்க வந்தான் என்னப்பன் மகிழ்ந்து பாட்டமிலாம் தீர்த்தான் மகிழ்வளித்தான் நீ ஞான ஆட்டமெலாம் தந்தான் நலம் கொடுத்த ஆட்டமெலாம் நீ என்றான் தன்னந்த தன்னந்தடலை பாடுக நீ என்றான் பரன் தான் நான் எனும் பேதம் தன்னை தவிர்த்தான் ான் சிற்றம்பலவன் நந்தோ நான் வானாடர் செய்தற்கு அரியதவம் செய்தே மகிழ்கின்றேன் எய்தற்கு அரிய சுகம் ஏந்து சுத்த வடிவம் சுக வடிவாம் ஓங்கார நித் வடிவும் நிறைந்தோங்கு சித்தினும் போர் ஞான வடிவும் இங்கே நான் ஞான விளையாட்டியற்றா நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் சொல் வார்த்தையன்றி நான் உரைக்கும் வார்த்தையன்று நாட்டி நான் ஏன் உரைப்பேன் நான் ஆர் எனக்கெனவோர் ஞான உணர் ஆகமும் ஆங்காங்கு உரைக்கின்ற காரணமும் காரியமும் காட்டுவித்தார் தாரணியில் கண்டேன் கழிக்கின்றேன் கங்குல் பகல் அற்ற விடத்து உண்டே நமுதம்பு வந்து துன்மார்க்கம் எல்லாம் தொலைத்து விட்டே சுத்த சிவ சன்மார்க்க சங்கம் சங்கம் தலைப்பட்டேன் என்மார்க்கம் நன்மார்க்கம் என்றே வாநாட்டார் புகழ்கின்றார் மண்மார்க்கத்தாலே மகிழ்ந்து பண்மார்க்கம் எல்லாம் பசையற்று ஒழிந்தனவே சன்மார்